அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரொம்ப நாளாக உங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை உருவி இந்த வீடியோ காட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்து மறந்து போச்சு. நிறைய வீடியோ அப்படியே இருக்குதுங்க, அதை எடிட் பண்ண முடியாமல் கிடக்கு. இப்போ நிறைய எல்லாருக்குமே நான் ஃபஸ்ட்டு thank பண்ணிக்கிறேன். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, என்னோடய வீடியோவை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் பேர் பார்க்கல, அவங்களுக்கும் பிடிக்கிறப்ப அவங்க என்ன என்னோடய வீடியோவை பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ முருங்கைக்கீரையை நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். இது வந்து வீட்டில் நம்ம முன்னாடி பழைய வீடியோ தான் இது. இப்போ வந்து இன்னும் கீரை ரொம்ப துளிர் விடல், ஓரளவு விட்டுருக்கு, இன்னும் குளிர் ரொம்ப விடல். இது பழைய வீடியோ தாங்க. இப்போ நான் வந்து எப்படின்னா இந்த துளிர் கீரையாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி கீரையெல்லாம் நான் முதல் எடுத்து தனியாக வச்சுருவேங்க. கொஞ்சம் முத்தலாக இருக்கிற கீரையை வந்து நான் அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நிழல் காய்ச்சலில் காய போட்டு எடுத்து வச்சுக்குவேன். அது வந்து கீரை கிடைக்காதப்ப அந்த க கா ட்ரை கீரை இருக்குது பார்த்திங்களா, அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ இந்த முருங்கைக்கீரையை நான் ஒரு ஒரு இதை பார்த்துக்கிட்டே இருங்க. இதில் இருக்கிற இந்த பழுப்பு கீரைகளெல்லாம் நம்ம எடுத்துடணுங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பக்கமும் விரித்து முன் பக்கமும் இப்படி பார்க்கணும், பின் பக்கமும் பார்க்கணும். பார்த்துட்டு நம்ம அப்படி கையில் அந்த குச்சி குச்சியாக தானேங்க இருக்குது, இதுக்கு தான் ஈர்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஈர்க்கில் கூட நான் ஒரு சூப் போட்டிருக்கேன், ஒரு ஷார்ட்ஸ் இருக்குது, அதை வேணால் நீங்கள் பாருங்கள். ரொம்ப நிறைய பேர் நிறைய வீடியோ பார்க்காம இருக்கிறீங்க, அதெல்லாம் பாருங்கள், பழைய வீடியோலாம் பாருங்கள். இப்போ இதை பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கிற விதம் வந்து நிறைய விதத்தில் இருக்குங்க. நான் ஒவ்வொரு விதத்துலையும் பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்படி ஒவ்வொன்றும் பிடிச்சிக்கிட்டு அப்படி இழுக்கணும். அது ரொம்ப ஒரு ஒரு கீரையாக எடுக்க வேண்டாம். இந்த ஈர்க்குலலாம் ரொம்ப குச்சியில் நிறைய சத்துகள் இருக்குது. அதனால் வந்து நிறைய கீரையை பற்றி நிறைய பேசலாங்க. நமக்கு எல்லாருக்குமே இப்போ எல்லா விஷயங்களுமே தெரியுது. அதனால் சத்துக்கள் அதிகமாக இருக்குது கீரையில். இதில் நிறைய அயன் இருக்குது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது, முடிக்கு நல்லா நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கு, வயிறு ரொம்ப க்ளீனாக இருக்கும். பொதுவாக கீரை வந்து நார் சத்து இருக்கிறதால நமக்கு மோஷன் ட்ரபிள் இல்லாமல் இருக்கும். அதனால் கீரை எந்த கீரைனாலும் நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. இப்போ இந்த கீரையை உருவுறது தான் உங்களுக்கு நான் காட்டணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அது பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அப்படியே உருவுனா போதுங்க, அப்படியே வந்துடும். இந்த இதை கூட நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதால அந்த ஒரிஜினல் சவுண்டை நான் இது பண்ணிட்டேன், மியூட் போட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா இருக்குங்க. அந்த உருவும் போது ஒரு சவுண்டு அழகாக வரும். நான் வேணால் அதை கொஞ்சம் கட் பண்ணி கூட நான் இடையில அப்புறமா காட்டுறேன், இன்னொரு நாளைக்கு தனியாக காட்டுறேன். இப்போ இந்த குச்சிகளை பிடிச்சிக்கிட்டே இப்படி உருவ வேண்டியதாங்க. இந்த இளங்கீரையாக இருந்தாலும் சரி, முத்தல் கீரையாக இருந்தாலும் சரி, நமக்கு நிறைய கீரை கிடைக்கிறப்ப இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த நுனியில் வந்து இளங்கீரையாக இருக்கிறப்ப அந்த குச்சிகளையுமே நம்ம ஒடிச்சு போட்டுக்கலாம், பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக இருக்கிறதுலாம் அது இலசாக தான் இருக்கும். அதனால் துளிர்கீரை அப்படின்னு சொல்லுவோம், இளங்கீரை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பிஞ்சு, இதையுமே நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நான் என்னென்னா அதான் வெரைட்டியாக பிரிச்சுருவேன். அந்த முத் கொஞ்சம் கீரைங்கிறது பொதுவாக நல்லா நார்மலாக தான் கிடைக்கும். நம்ம இந்த மரத்தில், அதுதான் பழைய வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மரத்தில் பறித்ததால் இந்த மாதிரி இளங்கீரையாக இருக்குது, துளிர்கீரையாக இருக்குது. அதனால் நான் அப்படி பிச்சு போட்டுக்கிறேன்.
இப்போ வந்து நமக்கு இந்த குச்சியை கூட காய வச்சுங்க மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடராக அடித்து வச்சுக்கிட்டு அதுலேயுமே கால்சியம் இருக்குது. அது கூட நான் அந்த பவுடரை ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை நம்ம கஷாயம் மாதிரி போடுறோம் இல்லையா, அளவு தண்ணியில் வெந்நீரில் கொதிக்க வச்சு குடிக்கலாம். மிளகுத்தூள் சீரகத்தூள் போட்டு குடிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ முருங்கைக்கீரையை எப்படி வேணாலும் அந்த குச்சியிலேருந்து எல்லாமே நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த குச்சியை கூட நம்ம கட்டி சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட கொடுக்கலாம். இந்த இதுலேயே ஈர்க்கிலே ஒரு வீடு மாதிரி கட்டி என்னோடய பேத்தி எனக்கு கொடுத்துருந்தா அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதுவும் ஒரு ஷார்ட்ஸில் இருக்குது. அந்த முருங்கைக்கீரை குச்சியிலேயே இந்த ஈர்க்கிலேயே ஒரு சின்னதாக ஒரு குடிசை மாதிரி ஒரு வீடு அழகாக கட்டி கொடுத்துருந்தா என்னோடய பேத்தி. அப்போ இந்த கீரை உருவுறதை தான் இன்றைக்கி நம்ம பேசுகிறோம். அதில் நிறைய நினைவுகளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தாங்க கீரை உருவணும். ரொம்ப ஒவ்வொரு சிங்கிளாக ஒத்த ஒத்த கீரையாக நம்ம பண்ண வேண்டாம். அந்த முருங்கைக்கீரையெல்லாம் நம்ம நெய்யில் போட்டு வெண்ணெய் காய்ச்சுவோம் பார்த்திங்களா, அப்போ கடைசியில் நெய் இறக்க போகிறதுக்கு முன்னாடி மோரில் நனைச்சி விட்டுட்டு அந்த முருங்கைக்கீரையை போட்டிங்கன்னா அந்த நெய் வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். அந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி தாங்க கீரை உருவணும். நம்ம கீரை உருவுறது நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப டைம் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் காட்டியிருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு அப்படிங்கிறதால சின்னதாக கட் பண்ணி போட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். முருங்கைக்கீரையை கூட்டு வைக்கலாம், பொரியல் வைக்கலாம், ரொட்டி செய்யலாம், அடை செய்யலாம். அடுத்தது என்ன, பொடி பொடி இடிக்கலாம். அதுதான் சொல்ல யோசிக்கிறேன். பொடி இடிக்கலாம், வெறும் முருங்கைக்கீரையிலே தொக்கு செய்யலாம். நிறைய இருக்குங்க. சட்னி என்னென்னமோ இருக்குது நமக்கு. இதெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு கீரை நிறைய வாங்கி வச்சு எந்த கீரைனாலும் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அப்படி பார்த்துக்கோங்க. சமையலுங்கிறது நம்ம கையில் தாங்க இருக்குது. அது எப்படி செஞ்சாலும் நம்ம ருசியாக செஞ்சு கொடுக்க முடியும் வீட்டில் உள்ளவங்களுக்கும். நம்மளும் நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நிறைய வீடியோ நமக்கு இருக்குது, போடுறதுக்கு தான் அந்த எடிட் பண்ணுறதுக்கு தான் முடியாமல் கிடக்கு. நான் அப்பப்போ முடியும் பண் முடியும் போது செஞ்சு கொடுத்துட்றேன் உங்களுக்கு. இப்போ உருவுறதை மட்டுமே பார்த்துக்கிட்டே நான் பேசுனதையும் காதில் வாங்கி.